திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் எம் கலியபெருமாளை ஆதரித்து கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்பள்ளிப்பட்டு, பில்லூர், பழங்கோவில் ஆகிய பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, திமுக அறிவித்த ஐநூற்று இருபது தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவிகிதம் கூட நிறைவேற்றவில்லை என்றும் தற்போது மேலும் பல பொய்யான வாக்குறுதிகளை கூறி மக்களிடத்தில் ஓட்டு கேட்டு வருவதாகவும் மக்கள் திமுகவினருக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்றும் பல்வேறு பகுதிகளில் மக்கள் தன்னிச்சையாக திமுக வேட்பாளர்களையும் அமைச்சர்களையும் கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர் என்றும் திமுகவினர் ஓட்டு கேட்டு வந்தால் அவர்களை தேர்தல் வாக்குறுதிகளை கேட்டு ஓட ஓட விரட்ட வேண்டும் என கூறினார்.
தகுதி மெத்த வீடு வச்சிருந்தா இல்ல, பைக் வச்சிருந்தா இல்ல, கார் வச்சிருந்தா இல்ல. என் அன்பு சகோதரிகளை சிந்திக்க வேண்டும். நம்ம அம்மா கொடுத்தாங்க. பெருமாள் சாமியை கும்பிடும் போது நம்ம வீட்டு புள்ள பாவமா ஒரு முகத்தை பாருமா. வடிவேலு சொல்வான ஒரு படத்துல எம்மா அடிச்சாலும் தாங்குவேன்னுட்டான் இருக்க கூடாதுமா. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஓட்டு போடுற வரைக்கும். ஏன்னா என் சகோதரி எல்லாம் ஒரு முடிவு எடுத்துனா கரெக்டாக்கி நம்ம கூட பிறந்தவ ஒரு கால் சவர நகை எடுத்து தர மாட்டான். மகராசி புரட்சி தலைவி அம்மா ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் ஐம்பதாயிரம் கொடுத்த தலைவி நம் தலைவி.